அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்குமே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் விநாயகர் பெருமானின் சிறப்பை பற்றி பார்ப்போம். புராணங்களில் யாஷினி தேவி என்ற ஒரு தேவகன்னிகை விநாயகர் பெருமானை வேண்டி அவரை மணக்கும் பொருட்டு கடும் தவம் இருந்தார். பிரம்மச்சாரியான விநாயகர் பெருமான் அவரை மணப்பதற்கு மறுப்பு தெரிவித்தார். இதனால் யாஷினி தேவி தன் தவத்தின் வலிமையை பொறுத்து மாணிக்க வாசகர் அருளியது போல புல்லாய் பூடாய் என்பது போல் அருகம்புல்லாக மாறி விநாயகர் பெருமானை அர்ச்சிக்கும் பத்திரங்களில் ஒன்றாக அடைந்தார். விநாயகர் பெருமான் அந்த வரத்தை யாஷினி தேவி கொடுத்தார். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி வழிபடும்போது சகல தோஷங்களும் நீங்கும். எந்த ஒரு காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா அருகம்புல் காஞ்சி போகுமே தவிர அழியாது. மழை பெஞ்சுன்னா துளுத்துக்கும். அதுபோல் நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் தடைகள் வந்தாலுமே அருகம்புல்லால் விநாயகருக்கு அர்ச்சிக்க நம் தடைகள் நீங்கி புத்துணர்வு பெற்று வாழ்வில் வளம் பெறலாம். இப்படி விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மிகவும் விசேஷமாக வந்தது. இந்த அருகம்புல்லால் அர்ச்சிக்க நமது காரியங்களில் சித்தியும் புத்தி கூர்மையும் ஏற்படும். பல ஆலயங்களில் பார்த்திங்கன்னா சித்தி புத்தி விநாயகர் பெருமான் அப்படின்னு இருப்பார். சித்தி புத்தி விநாயகர் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய காரியங்களில் சித்தியும் புத்தி கூர்மையும் தருவதற்காக விநாயகர் பெருமான் இந்த கோலங்களை காட்சி தரார். கிரகங்களில் பார்த்திங்கன்னா அனைத்து தோஷமும் நீக்கக்கூடியது விநாயகர் பெருமான் தான். நவகிரக நாயகனாக விளங்குகிறார். அதில் முக்கியமாக கேது பகவானுக்கு அதிபதியாக விநாயகர் பெருமான் வரார். அதாவது பிறப்பு நிலையும் அவர் தான், பிறப்பற்ற நிலையும் அவர் தான். அப்போ முற்பிறவிக்கு தகுந்தா போல் அடுத்த பிறவியை கொடுக்கறதும் விநாயகர் பெருமான் தான், கேது பகவான் தான். பிறப்பற்ற நிலையும் கேது பகவான் தான். அப்போ திரும்புகிற இடத்துல எல்லாமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமான் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. தெரு குத்து அப்படின்னா விநாயகர் பெருமான், அப்பார்ட்மெண்ட்டில் விநாயகர் பெருமான் ஏன் வைக்கிறோம்? முன்னோர்கள் விநாயகர் பெருமானை வழிபடும் போது நம்மளோட முன்வினை கர்மங்கள் நீங்கி பிறப்பற்ற நிலையை வருவதற்காக பண்ணியிருக்காங்க. ஏன்னா விநாயகர் பெருமான் ஞானகாரகன், ஓம் என்ற வடிவம் விநாயகர் பெருமான். திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலபுருஷ தத்துவடி மேஷம், சிம்மம், தனுசு 1 5 9 திரிகோணங்கள் ரொம்ப முக்கியம். அதுதான் பூர்வ புண்ணியம். இந்த 1 5 9 முதல் நட்சத்திரமாக இடம்பெறது கேது பகவானோட நட்சத்திரம். அதனால தான் கேது பகவான் நட்சத்திரத்தை கொடுத்து அதுக்கு வழிபாடு விநாயகர் பெருமான் வழிபாடை முன்னோர்கள் சிறப்பாக கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு poojai ஆரம்பித்தாலும் விநாயகர் தான். விநாயகர் பெருமான் வழிபாடு இல்லாதது சிறக்காது. அப்பேற்பட்ட விநாயகர் பெருமானை நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் வழிபட்டு அருகம்புல்லால் அர்ச்சித்து வாழ்வில் அனைத்து வளமும் பெற்று தடைகள் நீங்கி வளம் பெற வேண்டுகிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.